ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, முடக்கத்தான் கீரையில் செஞ்ச தோசை. இது உண்மையிலேயே மூட்டு வலிக்கு மருந்தா? பெரியவங்க ஏன் இதை அடிக்கடி சாப்பிட சொல்கிறாங்க? எல்லாருக்கும் இதை சாப்பிட்லாமா? தினமும் சாப்பிட்டா என்ன ஆகும்னு நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கேள்விகளுக்கான பதிலாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போது. ஸோ மறக்காமல் நம்ம வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், முடக்கத்தான் அப்படின்னா என்ன? தமிழில் முடக்கத்தான் கீரை, இங்கிலீஷில் பாலூன் வைன் அப்படின்னு சொல்லப்படுது. சித்த மருத்துவத்தில் மூட்டு வலி போக்கும் மூலிகை, வாத நோய்க்கு மருந்துன்னு சொல்லலாம். முடக்கம் அப்படின்னா ஜாயிண்ட்ல ஸ்டிஃப்னஸ்ங்க. அதை சரி பண்றதுனால தான் இது முடக்கத்தான்னு பேர் வந்தது. முடக்கத்தான் தோசை அப்படின்னா சாதாரண தோசை இல்லைங்க. இட்லி அரிசி, உளுந்து, முடக்கத்தான் கீரை விழுது, ஜீரகம், மிளகு, சில பேர் இதை சேர்த்துப்பாங்க. இதெல்லாமே கலந்து செஞ்ச தோசை தான் இந்த முடக்கத்தான் தோசை. முடக்கத்தான் தோசை ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன தெரியுமா? மூட்டு வலி, முழங்கால் வலியை போக்குது. Arthritis, knee pain, back pain, neck stiffness இது எல்லாத்தையுமே இது குறைக்குது. இந்த முடக்கத்தான் கீரை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பெயின் ரிலீஃப் ப்ராப்பர்ட்டியை கொண்டது. வாரத்தில் ரெண்டு தடவை இந்த முடக்கத்தான் தோசை சாப்பிட்டோம்னா மூட்டு வலி மெதுவாக குறையுங்க. வயதானவங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். காலை எழுந்ததுமே உடம்புல கட்டி இருக்கும், நடக்க கஷ்டமா இருக்கும், படிக்கட்டில் ஏற முடியாது. இப்படி இருக்கிறவங்க இந்த முடக்கத்தான் தோசையை சாப்பிடலாம். இது ஜாயினோட லூப்ரிகேஷனை மேம்படுத்துது, உடல் நெகிழ்ச்சியை அதிகரிக்குது, வாத நோய் போன்றவற்றுக்கு உதவுது. சித்த மருத்துவத்துல வாதம் அதிகமானா மூட்டு வலி, நரம்பு வலி, கை கால் சுளுக்கு வரும்னு சொல்லப்படுது. அதுக்கு இந்த முடக்கத்தான் வாதத்தை சமநிலைப்படுத்தும்னு சொல்றாங்கங்க. செரிமானத்தை மேம்படுத்துது, கேஸ், ப்ளோட்டிங், ஸ்டொமக் ஹெவினஸை குறைக்குது. கீரையில உள்ள நார்ச்சத்து குடலை சுத்தம் செய்யணும்னு சொல்லப்படுது. நரம்பு வலி சுளுக்க போக்குது. சியாட்டிகா, நர்வ் பெயின், கை கால் சுளுக்கு இது எல்லாத்தையுமே இந்த முடக்கத்தான் போக்குது. இது நர்வ் காமிங் எஃபெக்டை கொடுக்குது, மசிலை ரிலாக்ஸ் பண்ணுது. இதனால நரம்பு வலி சுளுக்க போக்குதுன்னு சொல்லலாம். உடல் சூட்டை குறைக்குதுங்க. Body heat, mouth ulcer, burning சென்சேஷனை அதிகப்படுத்தும். இதை நம்ம தோசை வடிவில் சாப்பிட்டா உடம்புக்கு சமநிலை கிடைக்கும்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு என்ன மாதிரி நன்மைகளை செய்ய தெரியுமா? பீரியட் டைம்ல பாடி பெயினை குறைக்குது, லோவர் பேக் பெயினை சரி பண்ணுது. முடக்கத்தான் தோசை வலி குறைக்க உதவுற ஒரு தோசைன்னு சொல்லலாம். இந்த முடக்கத்தான் தோசை எப்படி சாப்பிடணும் தெரியுமா? காலை உணவா வாரத்துல ஒரு ரெண்டு முறை சாப்பிட்றது போதுமானது. நல்லா சுட்டு சாப்பிடணும். தேங்காய் சட்னி, சின்ன வெங்காய சட்னி ரொம்ப ஒரு பெஸ்ட் காம்போன்னு சொல்லலாம். யாருக்கெல்லாம் அதிக பயன் கிடைக்கும்? நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க, ஆஃபீஸில் ரொம்ப நேரம் உட்கார்றவங்க, மேனுவல் வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்பவே அதிக பயன்களை தருது. என்னதான் முடக்கத்தானில் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே இதுலேயும் சில பக்க விளைவுகளுக்கு தான் செய்யுதுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? தினமும் சாப்பிடக்கூடாது. மூலிகை அப்படின்றதால ஓவர் யூஸ் பண்ணால் உடம்புக்கு ஹெவினஸ் ஏற்படும். குளிர் உடம்பு இருக்கிறவங்க, கோல்டு, சைனஸ், ஆஸ்துமா இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிட்டா சளி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருங்க. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவ ஆலோசனை இல்லாமல் அடிக்கடி சாப்பிடக்கூடாது.
குழந்தைகள் அஞ்சு வயசுக்கு கீழே வாரம் ஒரு தடவை கொடுக்கறது போதுமானதுங்க. லோ பிபி இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு டிசினஸ், வீக்னஸ் வரும் அபாயம் இருக்குது. ஸோ வாரத்தில் ரெண்டு முறை மட்டும் பயன்படுத்துங்க. நல்லா கழுவி சமைக்கணும். காய்ச்சல், சளி இருக்கும்போது அவாய்ட் பண்ணுறது நல்லது. முதல் முறையாக சாப்பிட்றவங்க சின்ன அமௌண்ட்டில் எடுத்துக்கிறது நல்லதுங்க. இந்த முடக்கத்தான் தோசை தினமும் ஒரு இருபது நிமிஷம் நட, உடல் நீட்டிப்பு, எக்ஸசைஸ் இது எல்லாமே ரொம்பவே நல்லதுங்க. நம்மளோட பாடியை ஹெல்த்தியாக வச்சுக்க உதவியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆயில் மசாஜ் வாரம் ஒரு தடவை இது கூட சேர்த்து பண்ணிங்கன்னா நம்ம லைஃப் டைப் மாறிடுங்க. நிறையவே மித்து இருக்குது. இந்த முடக்கத்தான் தோசை நம்ம சாப்பிட்டோன்னா ஒரே வாரத்தில் மூட்டு வலி போயிடும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் உண்மை என்னென்னா மெதுவாக நல்ல மாற்றம் தெரியுங்க. இதுதான் உண்மை. எல்லாருக்குமே சேஃப்னு சொல்லுவாங்க. பட் எல்லாருமே அளவோடு சாப்பிட்டா தான் சேஃப். இல்லைன்னா இதுவும் சில பக்க விளைவுகளை ஏற்படுத்த தான் செய்யும். இந்த முடக்கத்தான் கீரை ஏன் மருந்து மாதிரி வேலை செய்யுது? முடக்கத்தான் கீரையில் இருக்கிற நேச்சுரல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி காம்பவுண்ட்ஸ், அதனால் பெயின் கில்லர் மாதிரி உடனடியாக ரிலீஃப் கொடுக்குது. சைடு எஃபெக்ட் இல்லாமல் மெதுவாக ஹீல் பண்ணுது. டேப்லெட் சாப்பிட்டா பெயின் மறையும். முடக்கத்தான் தோசை சாப்பிட்டா பெயின் வர காரணமே சரியாகுங்க. மூட்டு வலி ஏன் வருது தெரியுமா? முப்பது வயசுக்கு மேலே மொபைல், லேப்டாப் யூஸ் அதிகமாக இருக்கிறது, எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, வாட்டர் இன்டேக் குறைக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்குமே சிம்பிள் சொல்யூஷன் வாரம் ஒரு ரெண்டு முறை இந்த முடக்கத்தான் தோசையை சாப்பிட்றது தாங்க. இந்த முடக்கத்தான் தோசை யாருக்கெல்லாம் அதிகமாக வேலை செய்யும் தெரியுமா? நீ பெயின் இருக்கிறவங்க, ஸ்டேர்ஸ் ஏறும்போது வலி இருக்கிறவங்க, மார்னிங் ஸ்டிஃப்னஸ் இருக்கிறவங்க, நைட் பெயின் இருக்கிறவங்க, லாங் டைம் ஸ்டாண்ட் பண்ணுற ஜாப் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். வாரத்தில் நாலு தடவை தொடர்ந்து சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா ரெண்டு தடவை சாப்பிட்டா டிஃப்ரென்ஸ் உணர முடியுங்க. முடக்கத்தான் தோசை நல்லெண்ணெய் மசாஜ் ரொம்பவே நல்லதுங்க. வாரத்தில் ஒரு நாள் நல்லெண்ணெய் மசாஜ், அடுத்த நாள் முடக்கத்தான் dosa. Pain relief effect effect டபுளாக கொடுக்கும். இந்த முடக்கத்தான் கீரை எப்படி சுத்தம் பண்ணும் தெரியுமா? பூச்சி மண் இருக்கலாம். ஸோ மூணு தடவை தண்ணியில் கழுவிக்கோங்க. உப்பு கலந்த தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. சுத்தம் இல்லாமல் சமைச்சா கேஸ், ஸ்டொமக் அப்செட் வரலாம். ஸோ இந்த முடக்கத்தான் ரொம்பவே நல்லதுங்க. இது சரியான அளவில் சரியான நேரத்தில் சாப்பிட்டாதான் நமக்கு நல்ல பலனை கிடைக்கும். இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களை எத்தனை பேர் முடக்கத்தானை ரெகுலராக சாப்பிட போகிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.